அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இந்த உலகத்தில் அன்பினால் எல்லோரையும் அடிமையாக்கலாம். அன்பு என்றது உயர்ந்த செயல். இதனை ஒரு சிறிய கதையினூடாக பார்ப்போம். ஒரு பெண் ஏழை விவசாய குடிமகனை திருமணம் செய்திருந்தார். ஆனால் அந்த விவசாயியோ இந்த பெண்ணை ஆரம்பத்தில் நன்றாக நடத்தியிருந்தாலும் காலம் செல்ல செல்ல இந்த பெண்ணுக்கு ஏசுவதும் அவள் மீது குறைகளை சொல்வதும் அவளை அடிப்பதுமாக சில கொடுமைகளை செய்து வந்தார். இந்த பெண்ணினால் ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியவில்லை. எவ்வாறு தன்னுடைய பிரச்சனைகளை யாரிடம் சொல்வதென்று பார்த்திருந்தார். அந்த நேரம் அந்த கிராமத்திற்கு ஒரு மகான் ஒருவர் வந்திருந்தார். இந்த பெண் அந்த மகானிடம் சென்று தன்னுடைய குறைகளை கூறி அழுதார். உடனே மகான் சிரித்தவாறே, நீ உன்னுடைய பிரச்சனையை என்னிடம் சொல்லிவிட்டாய், நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். உடனே அந்த பெண், என்ன சொல்ல போகிறீர்கள்? மகான் சொன்னார், நீ தினமும் காட்டுக்கு சென்று கொடிய விலங்கான புலிக்கு ஒரு மாம்ச துண்டை போட்டுவிட்டு வர வேண்டும். ஆனால் அது கடினமான விடயம். ஆனால் அந்த பெண் தைரியமாக ஒப்புக்கொண்டு தினமும் காட்டுக்கு செல்லலானாள். முன்பு ஓரிரு நாட்களில் இவள் அந்த புலிக்கு அருகே செல்லாமல் புலிக்கு தூரமாக நின்று ஒரு மாம்ச துண்டை வைத்தாள். புலி முதலில் உருமியது. பின்னர் நாட்கள் செல்ல செல்ல இவ்வாறே இந்த பெண் இந்த மாம்ச துண்டை கொண்டு சென்று புலிக்கு கொடுப்பதும் புலி அதை உண்பதும் பழமையாகிவிட்டது. இவ்வாறே ஒரு மாதங்கள் உருண்டோடியது. ஒரு நாள் இவள் மாம்ச துண்டை வைக்கும் போது புலி அவள் காலடியில் வந்து படுத்தது. இப்போது புலி அவளது அன்புக்குரிய செல்லப்பிராணியாக மாறியது. இவ்வாறே இந்த பெண்ணுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஆனால் மகானிடம் இதை கூறுவதற்காக சென்றாள். அப்போது இந்த புலி இவளின் பின்னாலேயே சென்றது. புலியை கண்ட ஊரவர்கள் எல்லோரும் தலை தெறிக்க ஓடினார்கள். மகானிடம் சென்று, மகானே, நான் உங்களிடம் என்னுடைய பிரச்சனையை கூறுவதற்கு வந்தேன். ஆனால் இப்போது இந்த புலி ஒரு புதிய பிரச்சனையாக வந்துவிட்டது. எனக்கு பின்னாலே பூனியாக என் காலையே சுற்றி கொண்டு இருக்கின்றது. இதற்கு என்ன செய்வது? உடனே மகான் சிரித்தவாறு கூறினார், இப்போது பெண்ணே உனக்கு புரிகிறதா? சார், மிருகத்தை அடித்து கொன்று உண்ணும் ஒரு மிருகமே நீ போடும் ஒரு மாம்ச துண்டிற்காக உன்னுடைய அன்புக்கு பாத்திரமான செல்ல பிராணியாக மாறிவிட்டது. புலி கூட ஒரு கொடிய மிருகமாக இருந்தும் இவ்வாறு உன் அன்புக்கு அடிமையாக இருக்கிறதென்றால் புலியை விட உன்னுடைய கணவன் மோசமானவரா? இது சிந்திக்கக்கூடிய கதை. ஒரு புலியே அந்த பெண்ணின் அன்புக்கு அடிமையாகி விட்டதென்றால் கணவனை அவளால் தன்னுடைய அன்புக்கு அடிமையாக்க முடியும். பெண்ணிற்கு இப்போது ஞானம் வந்துவிட்டது, தெளிவு பிறந்தது. மகானுக்கு நன்றி சொல்லியவாறே வீட்டை நோக்கி புறப்பட்டார். நிறைய பெண்கள் என்று இவ்வாறான பிரச்சனையில் சிக்கி தவிக்கலாம். ஆனால் நிதர்சனமான ஒரு உண்மை, அன்பு செலுத்தினால் அன்பை பெற்றுக்கொள்பவர்கள் நமது அன்புக்கு அடிமையாகி விடுவார்கள். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவனா. நன்றி, வணக்கம்.